Welcome to Siva Arun TV. Bhavanisagar டேமை வந்து முன்னாடி வந்து நீங்கள் பூங்காவில் ப்ளஸ் வந்து டேம்லேருந்து தண்ணி வழியிறது இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. டேம் வந்து எப்படி இருக்கும், உள்ளே வந்து எந்த மாதிரியான அகலத்தில் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு குறைவு தான். நம்ம வந்து இப்போ பவானிசாகர் டேம் உள்ளே தான் நம்ம இருக்கோங்க. இதோட பறந்து விரிந்த இந்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு கடல் அளவுக்கு இருக்குங்க. கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலை, அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த தண்ணியாக தான் இருக்குது. இங்கே வந்து மீன்பிடி தொழிலை வந்து மக்கள் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்னைக்கு கிளியராக பார்க்கலாம். இந்த டேமை பற்றியும் மீன்பிடி தொழிலை பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த விஷுவல் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்க போது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உள்ள வாங்க பார்க்கலாம். டேமுடைய பிரத்யேக காட்சி தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே வந்து மீன்பிடி தொழிலை வந்து மீனவர்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை லைவாக வந்து நம்ம உங்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் இங்கே உள்ளே வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமான ஒரு வழியை தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்போம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
உங்கள் பேருங்க?
சிவகுமாருங்க சார்.
நீங்கள் என்ன தொழில் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
மீன் பிடிக்கிற தொழில் தாங்க சார்.
ஓகே, இது என்ன அணைங்க?
பவானி சார் அணைங்க சார்.
கடல் மாதிரி இருக்குங்களே?
பவானி சார் அணை தாங்க.
கடல் மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
இங்கே எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் மீன் பிடிக்கும் தொழிலை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
இது 55 வருஷம் ஆகுதுங்க சார்.
ஸோ 55 ஆண்டு காலமாக நீங்கள் இந்த தொழில் தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சரி, இங்கே என்னென்ன வகையான மீன்கள் வந்து இங்கே கிடைக்குதுங்க?
இதில் வந்து ரீச் எடுத்த போது எல்லா மீனுமே விட்டுருந்தாங்க சார்.
ஆ
அப்போ வந்து கட்லா, ரோகு, மிருகாலு எல்லாமே இருந்துச்சுங்க.
ஆ
இப்போ வந்து இருக்கிறது வந்து ஜிலேபி, பஞ்சலை, இந்த சொட்டை சோனாங்கிறது இதுக்கு தான் இருக்குங்க சார்.
ஆ ஆ ஆ
அது வந்து எங்களுக்கு இப்போ வந்து ரீச்சு முடிஞ்சு போச்சுங்க. எங்களுக்கு டெண்டர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆ
இப்போ இன்னும் கொடுக்கலைங்க. எங்கள் ஆனால் கேஸ் போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ
அது வந்து எப்போ எங்களுக்கு தான் கிடைக்குங்க டேம் வந்து.
ஓகே. இப்போ பரிசலில் நீங்கள் வந்து திரும்பவும் போயிட்டு ஏதாவது மீன் பிடிப்பீங்களா சார்?
பிடிப்போங்க சார். எப்படியும் ஒரு 10 மணி வரைக்கும் பிடிப்போங்க.
10 மணி வரைக்கும் பிடிப்பீங்க.
ஆமாங்க, காலையில்.
என்னென்ன மீன் வந்துட்டு கட்லா, ரோகு இதுதான் கிடைக்குதுங்களா எப்படி?
இல்லைங்க, ஜிலேபி குஞ்சு தான் கிடைக்குதுங்க. இப்போ பெரிய மீன் பூரா அழிஞ்சிருச்சுங்க.
ஆ ஆ
மறுபடியும் வந்து நாங்கள் குஞ்சு விட்டு வளர்த்துனாத்தாங்க.
ஓ சரி, என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
ஆமாங்க. நாங்கள் வந்து இந்த ஜிலேபி வந்து ஒரு 30 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுப்போங்க சார் கிலோ வந்துங்க.
ஆ ஆ ஆ
பெரிய லெவல்லலாம் மீன் இல்லைங்க.
ஓ, இங்கே வந்து வாங்கிக்கிறாங்களா இல்லை நீங்கள் எங்கே அனுப்புறீங்க?
நாங்கள் கடை கடைக்கு ஏதோ கொண்டு போனால் தாங்க.
ஓ
யார் வாங்குறதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க சார்.
ஓ
வலை போட்டுடுவோங்க.
ஆ
அது அல்ல கட்டி போட்டதுனால வந்து இதெல்லாம் திரவே ஓட்டிடுச்சுங்க.
ஆ
இல்லைன்னா போட்டு போட்டு அப்பப்போ கறக்கிறதா இருந்தால் திரவை வராதுங்க.
ஓ
ஆமாங்க. அது ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுறதுனால அது வந்து திரவை நல்லா பிடிச்சிக்குதுங்க.
ஆ ஓகே. வருமானம் பரவாயில்லைங்களா இல்லை எப்படிங்க?
எங்கேயும் சார் கூலிக்கு தாங்க என்ன பண்ணுறதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
கட்டுப்படி ஆகாது தானுங்க.
ஆ அப்படிங்களா?
குட்டை குளத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோமுங்க. ஆமாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
கணேசனுங்க.
நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் பார்ப்போங்க. வாழை, கம்பு, சோளம், காய்கறி, வெள்ளாமைங்க எல்லாம் பார்ப்போங்க.
ஆ ஆ உங்களுக்கு வயசுங்க?
வயசு 56ங்க.
எத்தனை ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 20 ஆண்டு காலமாக பண்ணிகிட்ருக்குறோங்க.
இந்த ஊருக்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இந்த ஊர் குடி வந்தே இன்றைக்கி 20 வருஷம் தான் ஆகுதுங்க.
ஆ
2003 வந்து குடியேறினோம்.
ஆ
எப்படி இருந்தாலும் 2010 வரைக்கும் எல்லாம் குடிசையாக தான் இருந்ததுங்க.
ஆ
அதுக்கு மேலெல்லாம் அரசாங்கத்திலேருந்து லோன் கொடுத்து நாங்கள் சுயமாக சம்பாரித்து வீடு மனையெல்லாம் கட்டிட்டு ஊர் அமைச்சிருக்கிறோங்க.
ஆ ஆ ஓ ஓ.
பேர் கன்றாமக்கைங்க.
எத்தனை வீடுகள் இருக்குங்க?
100 குடும்பம் இருக்குதுங்க.
எத்தனை பேர் இருப்பீங்க?
எப்படி இருந்தாலுமே குழந்தை குஞ்சுகள்லாம் ஒரு 400 பேர் இருப்போங்க.
400 பேர்.
ம்
ஓகே. இந்த ஊரை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் சொல்கிறேங்க.
ம் சொல்லுங்க.
இந்த ஊரை சுற்றியுமே விவசாயமுங்க.
ஆ
கிழக்க வந்து தென்னந்தோப்பு ஒரு 10 ஏக்கரா இருக்குதுங்க.
ஆ
மேற்க மாந்தோப்பு,
ஆ
தென்னந்தோப்பு, விவசாயமெல்லாம் வந்து ஒரு 40 ஏக்கரா பண்ணியிருக்காங்க சொந்தமாக வாங்கி.
ஆ
நாங்கள் இங்கே வந்து இந்த தொழில் தொடங்கி ஒரு 15 வருஷம் ஆகுதுங்க.
ஆ
இதே தொழில் தானுங்க. எல்லாம் யூனிட்டு போக்குவரத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க அரசாங்கத்திலேருந்து.
ம்
சில நன்மைகள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க.
ம்
எல்லா சௌகரியம் பண்ணி கொடுக்குறாங்க. பூமியெல்லாம் வந்து குளத்துக்குள்ள இருக்கிற பூமி தானுங்க எல்லாமே.
ம் ம் ம்
எல்லா மக்களுக்குமே ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரா அப்படியெல்லாம் இருக்குதுங்க.
ம்
ஏதோ தண்ணி குறைஞ்சதுன்னா விவசாயம் பார்ப்போங்க.
ம் ம்
ஏதோ சிறு விழாமைங்கெல்லாம் பண்ணுவோங்க. காய்கறி விவசாயம், இன்ஜின் போக்குவரத்து வச்சு தானே ஓடிட்டுருக்குறோம். கரண்ட் சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க.
ஆ
இது வரைக்கும் இல்லை. ஏதோ கம்பம் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அடிக்கும் தொலைக்கும் வால்கட்டு வரைக்கும். வடக்க வால்கட்டுங்கிறது 2 கிலோமீட்டர் போகணுங்க.
ஆ
அங்கேருந்து இங்கே வந்து தான் குடியேறி இருக்கிறோம்.
ஆ
கம்பமெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கலைங்க.
ஆ
இதை இதுக்கு மேலே தான் அரசாங்கத்துலேருந்து செஞ்சு கொடுப்பாங்க ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
ஓ ஓ.
ஆமாங்க.
சரி, எப்படிங்க உள்ளே வந்து தண்ணி வந்து டேம் தான் இது இல்லைங்களா?
டேமு தாங்க 120 அடிங்க இந்த டேமோட அளவு.
ஆ ஆ ஓ ஓ.
இப்போ 100 அடி எப்படியும் தண்ணி தேங்கிங்க, வருஷமெல்லாம் தேங்கிங்க.
ஆ ஆ சரிங்க.
கொஞ்சம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 80 அடிக்குள்ளே இருந்ததுங்க.
ஆ
ஏதோ ஆற்று வரைக்கும் தண்ணி போகுங்க.
ஆ
இப்போ அந்தளவுக்கு 100 அடி தேங்கி நிற்கிறதுனால வந்து ஒரு 20 அடி அதிகபட்சமாக நின்றுக்குதுங்க.
ஆ ஆ
அதனால் நாங்கள் விவசாயமெல்லாம் அதிகமாக பண்ண முடியறதில்ல.
ஓ. அது இடம் எப்படிங்க நீங்கள் உங்களுக்குள்ளேயே பிரிச்சுக்குவீங்களா இல்லை உங்களுக்கு அளவு தெரியுமா?
நாங்களே பிரிச்சுக்கோ, அதாவது வந்து விட்டு கணக்குங்க.
ஆ
நாங்களே வந்து அவங்க அவங்க பிடிச்சி ஒரு 5 பெட்டு 10 பெட்டு இப்படியெல்லாம் பிடிச்சி உட்காந்தவங்க நிறையா இருக்குதுங்க.
ஆ
அவங்களோட வாரிசு சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்க்குற போது ஏதோ ஆளுக்கு 2 ஏக்கரா 3 ஏக்கரா நிற்கிதுங்க.
ஆ
அதைத்தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ. ஆனால் இது கவர்மெண்ட் இடம் இல்லை அந்த தண்ணி வர்றதெல்லாம்.
தண்ணி வரதால கவர்மெண்ட் இடம் தானுங்க.
ஆ ஆனால் நீங்கள் பிரிச்சுக்குவீங்க.
நாங்கள் பிரிச்சுக்குவோங்க.
ஓ ஓ.
ம்.
அதுக்கு ஒன்றும் கவர்மெண்ட் எதுவும் சொல்லாது.
கவர்மெண்ட் வந்து 50 ஆண்டு காலமாக குடியேறணுங்க இருக்கிறாங்க. முன்னு இருந்துக்குங்க.
ஆ
நாங்கள் வந்து வாரிசு சர்டிஃபிகேட்டு அவங்களோட சர்டிஃபிகேட்டுக்கு அவங்க அவங்க அளவு பிரகாரம் பிடிச்ச பூமிகளை ஓட்டிட்டு இந்த ஒரு 50-60 வருஷ காலமாக இந்த பூமி வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோங்க.
ம் ம்.
அரசாங்கத்தில் எங்களை எந்த தொந்தரவும் கொடுக்குறது இல்லைங்க.
ஓ ஓ.
ஆமாங்க.
இங்கே எல்லா வசதியும் இருக்குங்களா ஐயா?
ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஆ
இங்கேருந்து B8ன்னு ஒரு பஸ்ஸு ரெண்டு காலையில் ஒரு நாள் சாயந்தரம் ஒரு நாள் வருங்க.
ஆ
அந்த சௌகரியம் பண்ணி தான் கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வீடு மனை இருக்கலாம் எல்லா சௌகரியம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஸ்கூலுகளாம் இப்போ தான் வந்து அமைச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த பீரியடு அமைச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஸ்கூலில் இங்கெல்லாம் சித்தங்கூட்டை தானுங்க.
ஆ
இங்கே இருக்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே சித்தங்குட்டை, பெத்திக்குட்டை இந்த ரெண்டு இடத்துல தான் படிக்கணும்.
ஆ ஆ
இங்கே மக்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து படிப்பு சௌகரியமெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இந்த இடம் வந்து குடியேறின பிற்பாடு தானுங்க மக்களெல்லாம் குழந்தைகள்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்குதுங்க.
ஆ
அவங்க மக்களெல்லாம் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து மீன் தொழிலுக்கு போயிருக்கிறாங்க.
ஆ
இப்போது இதில் வந்து எங்கள் பட்டா போட்டு கொடுக்கலைங்கன்னா அந்த பூமி இருக்கெல்லாம் வந்து அரசாங்க நிலமாக தான் ஓடிட்டு பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆ
50-60 வருஷ காலமாக பட்டாவெல்லாம் போட்டு கொடுக்கலைங்க.
ஆ ஆ.
மேடு கோடு இருக்கிறதுக்கெல்லாம் போட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் ஏதோ இதுக்கு மேற்கொண்டு எங்களுக்கு பண்ணி கொடுத்தா பண்ணி கொடுப்பாங்க.
ஓ ஓ ஓ.
பண்ணி கொடுத்தோங்கன்னா ஏதோ அந்த 120 அடிக்கு மேலே இருக்கிற பூமிக்கு வந்து பிடபிள்யூ பூமி தானுங்க பேருங்க.
ஆ. சரிங்க.
இந்த டேமுக்கு வந்து அந்த அரசாங்கத்தில் வந்து தண்ணி ஏறாமல் நிற்கிற இடங்களெல்லாம் வந்து பட்டா பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
வீடு மனை இருக்கலாம் பட்டா போட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
இன்னும் பிடபிள்யூக்கெல்லாம் இப்போ மேலே இருக்கிற பூமிக்கெல்லாம் பட்டாவெல்லாம் எதுவும் போடலைங்க.
ஆ.
சொந்தமாக நிலமெல்லாம் இல்லைங்க, பிடபிள்யூ நிலம் தான் எனக்கு அதுவுமே.
ஓ.
இனிமேல் ஏதோ பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பண்ணி கொடுத்தாங்கன்னா ஏதோ ஆளுக்கு 2 ஏக்கரா 3 ஏக்கரா ஏதோ பட்டா பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதை வச்சு பிழைக்கலாங்க.
ஆ. ஓ. மீன்.
குஞ்சு மீன் வலை.
ஓ
ஆமாங்க, குஞ்சு தான் பிடிக்க முடியுங்க இதில்.
ஓ. இதில் குஞ்சு மீன் தான் பிடிக்கும்.
ஆமாங்க, பெரிய மீனுக்கு பிடிக்கிறதுனாலுமே இதே நரம்பில் வந்து எங்களுக்கு பெரிய மீன் பிடிக்கிறதுக்கும் இருக்குதுங்க. நாங்கள் அதை ஆயம் பெருசாக கட்டிட்டோம்னா பெரிய மீனுக்கும் பிடிக்கலாங்க. ஆமாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்களுடைய கிராமத்தை பற்றிய ஒரு அறிமுகம்.
என் பேர் சரவணகுமார்.
ஆ
பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான்.
ஆ. உங்கள் ஊர் பேர் என்னங்க சார்?
எங்கள் ஊர் பேர் கன்றாயன் மக்கைங்க.
இது என்ன மாவட்டத்தில் வருது? இது என்ன?
ஈரோடு மாவட்டம் பெரியகிளிப்பட்டி பஞ்சாயத்தில் வருது. 80 வீடு இருக்குது.
80 வீடு. ஆ. அது போ.
இதுக்கு உட்பட ஒரு டேமுக்கு அங்கங்கே அப்படியே 2022 தான் இங்கே வந்து புறம்போக்குன்னு அதுலேருந்து எல்லாமே படிக்கணும் குழந்தைகள் ஆற்றுலேருந்து தாட்டி இங்கே வர முடியாது இல்லைங்களா?
ஆ.
அதனால் இங்கே வந்து எல்லாமே குடி வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. பட்டா போட்டு கொடுத்து வந்து அப்புறம் ஸ்கூல் சித்தங்கோட்டைக்கு போய்க்கிறாங்க. ரோடு எல்லாம் போட்டு கடைசியில் சித்தங்கோட்டைக்கு போகிறாங்க. முதல்லலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் கல்வியெல்லாம் எதுவுமே தெரியாது, அப்படித்தான் இருந்துட்டாங்க. மீன் பிடிக்கிறது அவங்க வாழ்வாதாரமே அதுதான், ஜீவனாசி மாதிரி இருந்துட்டாங்க. அப்புறம் எல்லா குழந்தைகளுக்கும் நாலேஜ் ஆனோடனே 2022 இங்கே வந்திருக்காங்க.
நோ.
எல்லாம் குடியேறி இங்கேருந்து எல்லா குழந்தையும் படிக்குது.
ஆ ஆ
ஆமாங்க. அது போக அங்கே ஒரு கருப்பாயங்கோவில் காடுன்ட்டு அங்கே ஒரு 30 வீடு இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அது தனியாக இருக்குது.
வால்கரடுன்ட்டு அங்கே ஒரு 43.
பவானிசாகர் டேம் இருக்குல்லங்க சார், அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மீனவர் குடும்பங்கள் இருக்கு.
ஆமாங்க.
இந்த டேமுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு குடும்பங்கள்னா நீங்க தானா?
ஆமாங்க. டேமுன்னா ரெண்டு சைடு தண்ணி வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓகே.
இது ஒரு தீவு மாதிரி. அப்படி வளைச்சி வந்தாலும் தண்ணி இருக்குது, இப்படி வந்தாலும் தண்ணி இருக்குது. ஒரு தீவு மாதிரி இருக்குது. இது போலனா சுற்றுலூட்டை புதிய போங்கிறது வந்து அந்த 0 பாயிண்ட் வழியாக அந்த பக்கம் போகுங்க.
ஆ ஆ
அப்படியே வந்தாலும் இந்த 0 பாயிண்ட்லேருந்து வந்தாலும் வால்கட்டை மட்டும் இருக்காங்க, ஜனங்க இருக்காங்க.
ஓ ஓ ஓ
கரண்ட் வசதியெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கரண்ட் வசதியெல்லாம் கொண்டு போய் வால்கட்டு மட்டும் கொடுத்துட்டோம்.
ஆ ஓ
ஏன்னா அப்போல்லாம் சோலார் லைட்டுக்கு வந்ததுக்கு முன்னாடி இந்த விளக்கு வச்சு தான் இருந்தாங்க.
ஆ ஆ
நான் படித்ததே வந்து குலாப்பத்தி தான் படித்தேன்.
ஓ ஆ
அங்கேருந்து 3 கிலோமீட்ரு பரிசில் வந்து தான் இங்கேருந்து நடந்து போய் சித்தங்கோட்டை ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம்.
ஆ ஆ
அது எனக்கு அதுக்கு கடைசியில் இப்போ நாங்கள் வந்த கடைசியில் தான் இப்போ கரண்ட்டெல்லாம் கொண்டு போயிருக்கோம்.
ஓ ஓ
ஆமாம். இப்போது என்ன ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க வால்கரடு கரண்ட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிறது கொண்டு போயிட்டோம்.
ஓ
அதுலேருந்து அங்கேயும் இருக்காங்க, ஜனங்களாம் இருக்காங்க.
ஆ
குழந்தைகள் மட்டும் இங்கே இருந்து வீடெல்லாம் இங்கே இருக்குது.
ஆ
விவசாயம் பண்ணுறதுக்கு அங்கே மட்டும் ஒரு சாலை வச்சு அங்கே இருக்காங்க.
ஆ ஆ ஓ ஆ ஓகே.
குழந்தைங்க படிக்கிறதுக்காக இங்கே வந்துட்டாங்க.
இங்கே படிக்கிறதுக்கு வந்து என்ன ஸ்கூல் இருக்குங்க? இந்த ஸ்கூல் ப்ரைமரிங்களா இல்லை மிடில் ஸ்கூல் 8th வரைக்கும் இல்லை 5வது?
ஸ்கூல் மட்டும்தாங்க 8th வரைக்கும்.
ஆ அதுக்கப்புறம் ஆனால் உங்களது மட்டும்தான் எனக்கு புரியல.
அதுக்கப்புறம் பெத்தி விட்டேன்.
இருக்கிறது ஈரோடு மாவட்டம், ஆனால் படிக்கிறது கோயம்புத்தூர் மாவட்டம்.
ம். கோயம்புத்தூர் மாவட்டம்.
டிசியில் எப்படி வருதுங்க?
டிசியில் அப்படி தான் வருங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் தான்.
ஆ ஆ ஆ
என்னென்னா எங்கள் பக்கம் வந்து பெத்திக்குட்டை மட்டும்தான் இருக்குது +2 மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ அதனால இங்கே பற்றி ஆ ஓகே.
அது போக இங்கே இல்லை, புளியம்பட்டி தான் போகணும். அதனால இது பக்கம், பெத்திக்கோட்டை பக்கம், அதனால அங்கே போய் சேர்ந்துட்டோம்.
ஆனால் உங்களுக்கு தான் டெட் எண்டுன்னு நினைக்கிறேன் ஈரோடு மாவட்டத்துக்கு.
ஆமாங்க, எங்களுது தாங்க.
ஆ ஓகே. இப்போ இந்த பவானிசாகருடைய கொள்ள அதாவது பரப்பளவு எவ்வளோ இருக்குங்க?
சொல்கிறீங்களா? பரப்பளவு சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீர் அளவு வந்து 36 TMC வரும். அதாவது பவானிசாகர்லேருந்து மேலே மோடத்தொலைங்கிறாங்க, அங்கே மட்டும் சிறுமைக்கு மேலே மட்டும் அந்த தேக்கு இருக்குங்க.
ஆ ஓ ஆ ஆ
கம்பத்து மேடு, இந்த மொக்கமேடு, இதெல்லாம் விவசாயத்துக்கு ரெண்டு போக, இப்போ ரெண்டு போக விட்ருக்காங்க. முதல் போகத்துக்கு விட்டது நெல்லுக்கு விட்டாங்க, இப்போ கடலக்காய்க்கு விட்ருக்காங்க.
ஆ ஆ ஓ
அதனால இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. மழை பெஞ்சுன்னா மறுக்க தண்ணி வந்துடும்.
ஆ
மே மாதம் மழை பிடிச்சி வந்துக்குங்க.
ஓ
ஃபுல்லாக ட்ரை ஆயிருங்க.
ஆ
அதாவது தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகும்போது உங்களுக்கு வாழ்க்கட்டு கீழே போயிடும்.
ஆ ஆ
ஆற்றுக்காடு பூரா பூசணி, ராகி, கம்பு இது வச்சுக்குவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி வச்சுக்குவாங்க. அந்த 3 மாதத்துல அப்புறம் தண்ணி வரக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ஓ
அப்புறம் ஏதோ தட்டைக்காய் போடுறவங்க, அப்புறம் அந்த பொரியல் தட்டைக்காய் கேரளாவுக்கு அனுப்புறவங்க அது போடுவாங்க, பூசணி போடுவாங்க.
ம் ம் ஆ
இந்த மேல்காடு இருக்கிறவங்க வந்து வாழை ஒவ்வொருத்தர் போடுவாங்க.
சரிங்க.
மேக்சிமம் மீன் தான், வேறு வழி இல்லை.
ம் ஓகே. இப்போ எப்படிங்க மீன் பிடிக்கிறது வந்து என்னென்ன மாதிரியான மீன் பிடிப்பீங்க, என்னென்ன முறைகளை வந்து நீங்கள் கையாளுறீங்க?
மீன் பிடிக்கணும்னா நாங்கள் வந்து லீஸுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு முதல்ல.
ஆ
இப்போ எங்களுக்கு சொசைட்டி மூலியமாக எங்களுக்கே வேணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஸ்டே வாங்கியிருக்கோம்.
ஓ
அது இப்போ எங்களுக்கு சொசைட்டி மூலியமாகவே எங்கள் சொசைட்டி தலைவர்கள் பேசி முடிவு பண்ணியிருக்காங்க.
ஆ
அது இன்னும் நாலேஜ் வரல, வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் சொசைட்டியில் கொடுக்குன்ட்டாங்க. நாம் வந்து இன்னும் குஞ்சு விடுறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணாங்க.
ம்
குஞ்சு விட்டு அந்த ரகங்கள் 1 கிலோவுக்கு மேலே வரும்போது தான் பிடிக்கணும், அதுக்கு சின்ன வலையெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோலு.
ஓ ஆ ஆ
அதுக்கு மேலே வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மீன் போடுற மாதிரி.
ஓகே. எப்படி மீன் பிடிக்கிறீங்க?
பரிசில் போய் தான், பரிசில் வலை தான்.
ஆ. ஆ.
அந்தந்த மீன் சைஸுக்கு தகுந்த மாதிரி வலை போடுவாங்க.
ஓ! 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 ஆ சைஸுக்கு தகுந்த மாரி தான் மீன்.
சைஸுக்கு தகுந்த மாதிரி வலை போடுவாங்க.
ஓ! ஓ! ஓ!
இப்போ ஜிலேபி போடணுன்னா ஒரு 100 mm போடுவாங்க.
ஆ.
அது 1 கிலோ சைஸ்க்கு மேலேன்னா ஒரு 110 mm கணக்கு இருக்குங்க அந்த வலையிலேயே.
ஆ. ஆ.
அந்த மாதிரி 10 கிலோ சைஸ், 5 கிலோ சைஸ், இதை மாதிரி mm கணக்கு தான் வலை, அது மாதிரி போடுவாங்க.
ஓ! ஓ! எங்கெங்க விற்பனைக்கு நீங்க அனுப்புறீங்க?
விற்பனைக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்க்கு எடுத்துட்டாங்கன்னா அவங்களே எடுத்துக்குவாங்க.
ம்.
நம்மளுக்கு ஒரு ரேட் கொடுத்துருவாங்க, குஞ்சு விட்டுருவாங்க.
ஆ.
வலைக்கடன் ஏதாச்சும் வேணுனாலும் வலை கட்டுறதுக்கு இல்லைனாலும் காசு கொடுப்பாங்க.
ஆ.
அவங்க லீஸ்க்கு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தான் மீன் போடணும்.
ஆ.
இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு மீனுன்னு சொல்லி அந்த 1 கிலோவுக்கு மேலே வர்றது வந்து ஃபஸ்ட்டு அது வந்து 55 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
இப்போ நாங்கள் ஸ்டே வாங்கிறதுக்கு முன்னாடி அது செகண்டுங்கிறது ஒரு 40 ரூபா, அந்த ஜிலேபிங்கிறது 30 ரூபா, இந்த மாதிரி.
ஆ. ஆ.
அப்புறம் அதில் ஹை குவாலிட்டி அவுரி, இந்த வாழை, ஆறா இதுகளுக்கெல்லாம் ஒரு 65 ரூபா ரேட் கொடுப்பாங்க.
ஆ.
அவங்க அவங்க தனியாக ஸ்டால் வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க லீஸ்க்கு எடுத்து நம்மளுக்கு பிடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ கூலி, அவங்க தனியாக ஒரு ரேட் கொடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ. ஓ!
அவங்க வந்து 100 கிலோவுக்கு 100 ரூபான்னா நம்மளுக்கு 60 ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்க 100 ரூபாய்க்கு விற்பாங்க. ஏன்னா டேம் வந்து 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே ஏலம் போகும் வருஷமாங்க.
ம். ஓ! 2.5 கோடி போகுதுங்களா?
2.5 கோடிக்கு போகுங்க.
ஓ!
அவங்க 1 கோடி குஞ்சு கொட்டணும்.
ஆ.
அப்புறம் எல்லாம் கணக்கு போட்டு அவங்க பாதுகாப்பு ஆள் போட்டு போட்டு எல்லாம் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் பண்ணுவாங்க.
ஆ. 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 ஓகே. 6 மாசம் மீன் பிடிக்க மாட்டீங்களா? எத்தன மாசத்துக்கு மீன் பிடிக்க மாட்டீங்க?
நாங்கள் ரெகுலராக பிடிச்சிட்டே இருப்போம். அது வந்து கடல் மாதிரி இல்லை, லீவெல்லாம் இல்லை, ரெகுலராக பிடிச்சிட்டே இருப்போம்.
ஆ. ஆ. ஓ! ஓ!
எந்த ஞாயிற்றுக்கு மீன் விழுதோ அந்த மீன் பிடிச்சனாலும் பிடிச்சிட்டே இருப்பாங்க.
ஆ. ஓ!
எங்கள் கொட்டை எடுக்க முடியும் அவங்களுக்கு கொடுக்கும். இப்போ வந்து டெம்பரரி நாங்கள் ஸ்டே வாங்கினங்காட்டி நாங்களே கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
1 கிலோ.
கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு அவங்க வந்து நம்ம கிட்ட வாங்க 150, 180 மீனை பொறுத்தளவு கொடுப்பாங்க.
இப்ப வெளிய விக்கிறது வந்து எப்படிங்க? ஆ. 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 ஓ! ஓ!
கட்லா ரோகு இதெல்லாம் 150 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஆ.
இந்த வாழை, அவுரி இது மாதிரி நல்லா பேசலான மீன்கள் 200 ரூபாய்க்கு விற்பாங்க.
ம். ஓ!
நம்மளுக்கு 65 ரூபா கொடுப்பாங்க. அப்போது
உங்களுக்கு குறைவான ரேட்டு தான் இங்க நீங்க குடுக்குறது.
குறைவான ரேட்டு தான்.
ஆ, ஆ.
அதனால தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்ட்டு. வலை இன்றைக்கி 1000 ரூபா, 1 கிலோ வலை 1000 ரூபா ஆகுது.
ஆ.
அதுக்கு ஈய கவரெல்லாம் போடும்போது 1500 ரூபா ஆயிரும்.
ஆ.
அப்போது ஒரு ஆள் வந்து 50,000க்கு 60,000க்கு வலை கட்டணும்.
ஆ.
பரிசில் டேமேஜ் ஆகும், வலை டேமேஜ் ஆகும்.
ஆ. இப்போ
அது தான் அன்னாடம் காட்சி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓ! போயிட்டு இருக்குதுங்க.
பெரிய இதெல்லாம் யாருமே சம்பாரிச்சு இது பண்ண முடியாது.
ஆ. ஓ!
அவங்களுடைய வாழ்வாதாரம் தான் பண்ண முடியும்.
ஓகே. பரிசல்லாம் நீங்க எங்க வாங்கிட்டு வர்றீங்க? அது என்ன ரேட் வருதுங்க?
பரிசில் வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் வாங்கிட்டு வந்தோங்க.
ஆ.
பரிசில் இப்போ வந்து 20,000 ரூபா ஆகுதுங்க.
ஆ.
ஃபைபரு முதல்ல வந்து தார் பரிசில் தான், மூங்கில் தப்பு போட்டு தார் தான் அடிச்சிருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஃபைபராக மாறினங்காட்டிக்கு கோயம்புத்தூர், மேட்டூர் 2 இதில் போட்டு கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
இங்கேயே பவானிசார்லேயே ஒருத்தர் போட்டிருந்தாரு, அவர் இப்போ போடுறதில்ல.
ஆ. ஆ.
இப்போது ஈரோட்டு இங்கே அந்தியூர்லேயும் இங்கே ஒருத்தர் போட்டிருக்காங்க.
ஓ! ஓ!
மொத்தம் மேட்டூர்லேருந்து வந்துட்டு இருக்கு இப்போ பரிசில்.
ஓகே. போட்டெல்லாம் யூஸ் பண்றதில்ல.
போட்டுக்கு அலவன்ஸ் இல்லை, மோட்ரு வேணால் போட்டு ஏதோ காற்றுக்குன்னு சொல்லி இப்போது ஒருத்தர் ஈரோட்டுக்காரர் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மோட்ரு
ஆ. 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 ஆ.
இது பரிசில் போட்டு ஓட்டிக்கிற மாதிரி செட் பண்ணி எல்லா பரிசிலுக்கும் அந்த மோட்ரு மட்டும்தான்.
இந்த மோட்ரு. ஆ. ஆ. மோட்ரு மட்டும்.
லீஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு மீன் எடுக்கிறதுக்கு போட் இருக்குது.
ஓ!
ஆமாங்க.
எப்படிங்க இந்த கிராமம் வந்து உருவானது வரலாறு ஏதாவது இருக்குங்களா இந்த கிராமத்துக்கு?
வரலாறுன்னு இல்லை, ஆல்ரெடி இருந்திருக்கு. டேம் கட்டாததுக்கு முன்னாடி நிறைய ஊர் இருந்திருக்கு.
ஆ. ஆ.
அந்த பேர்க்கடை, பட்டணமங்கலம் இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
எல்லாம் உள்ளதாக இருந்துச்சு.
ஆ.
அதனால் டேம் கட்டும்படி வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அந்த கோட்டை கோயில் இதெல்லாம் அங்கெல்லாம் ஊர் இருந்துச்சு அப்படின்ட்டு.
ஆ.
ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து என்ன பிடபிள்யூ காட்டுக்கு ஓட்டி ஏதோ வயிறு வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பஞ்சத்துக்காக வந்தது தான்.
ஓ. ஆ.
எல்லாம் அங்கங்கே பெட்டுகளை பிடபிள்யூவில் வந்து ஒரு ரசீது போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆ.
வருஷமானா ஒரு 100 ரூபான்னா 100 ரூபா ஒரு பெட்டுக்கு அப்படி கட்டுற மாதிரி ஒரு 10 பெட்டு பிடிச்சிக்குவாங்க.
ஆ.
ஒரு ஆள் ஒரு 1000 ரூபா வருஷமானா கட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அப்படியே நல்லா ஏன்ற பெட்டு ஒன்றரை பெட்டுன்னு அப்படியே அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
ஆக்கிரமிக்கிற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஓ! இப்ப எல்லா குடும்பங்களும் இங்க மீனவ தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு?
எல்லா கூடமும் மீனவத்துவம் தான்.
ஆ.
ஆனால் விவசாயம் பண்ணுவாங்க.
விவசாயமும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ! ஆனா இது ரொம்ப ஒதுக்குப்புறமான ஒரு கிராமமா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆ.
ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வரணும்.
ஆ, ஆ. எப்படிங்க யானை தொல்லையெல்லாம் அதிகமா இருக்குங்களா?
யானை தொல்லை வந்து ஊருக்கு வராதுங்க. ஏன்னா சுற்றி தண்ணி இருக்குங்காட்டிக்கு ஊரில் ரோட்டில் வரையில் வேணால் தொந்தரவு இருக்குது.
ஆ. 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 எந்த டைம் எல்லாம் யானை இருக்கு?
அது நைட்டு எப்படின்னா வாழை போட்டிருப்பாங்க இல்லையில, அதை பறிக்க வரும்.
ஆ. ஆ.
இப்போ அகழி எடுத்திருக்காங்க, 1 கிலோமீட்டர் எடுத்திருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
மறுக்கா வந்து டிஎஃப்ஓ வந்துட்டு இந்த புல்லை இந்த லாஸ்ட் மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆமாம் ஆர்டர் வாங்கணும் அப்படின்ட்டு ஏதோ அதோ பண்டு ஏதோ கிடைக்குன்ட்டு பண்ணி கொடுத்துருக்கலான்ட்டு இருக்காங்க.
ஓ! ஆ. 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 ஆ.
அப்புறம் தோட்டத்துக்காரர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி, சரி.
அது ஏன்னா யானை தொந்தரவு தாங்க முடியாமல் எடுத்திருக்காங்க. இதான் முதல் டைமாக.
ஓ!
எங்கள் ஊரை பற்றினா இவ்வளோதாங்க. நாங்கள் மீன் தான் பிடிக்கிறோம்.
ஆ. ஆ.
பெரிய இதெல்லாம் இல்லை யாருக்குமே.
ஆ. ஆ.
எல்லாம் ஒரு நடுத்தரமாக தான் போயிட்டுருக்காங்க.
ஓகே, ஓகேங்க.
என்ன இங்கே வந்தங்காட்டிக்கு நல்ல விதமாக குழந்தைகள படிக்க வச்சுட்ருக்காங்க.
ஆ.
அந்த ஒன்று தான்.
ஓ!
இது.
என்ன உங்களுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்குது. ஒரு அதாவது ஒரு டவுன்ல வாழ்றவங்களுக்கு கூட இந்த ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்காது.
ஆமாங்க, கிடைக்காதுங்க. இது வந்து சுத்தமாக வச்சுப்பாங்க.
ஆனா உங்களுது அது நல்லா இருக்குங்க.
இப்போ வந்து தான் ஒரு ரீசெண்டாக ஒரு 4 மாதமாக கருவாடு போடுறாங்க.
ஆ. ஆ.
அதனால மட்டும்தான் ஸ்மெல் வருமா இல்லையா, அதை இங்கே ஊருக்குள்ளே வேணாம்னு சொல்லி ஆற்று அல்லையில் பண்ணி கட்டிட்டாங்க.
ஆ. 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 ஓகே. கருவாடு விற்பனைக்கு போகுதுங்களா?
விற்பனைக்கு அவங்க வந்து எடுத்துக்குவாங்க கருவாடு.
ஆ. ஆ.
அது கருவாடு டைம் பிடிக்கிறாங்க.
ம்.
அது வந்து கிலோ 140 ரூபாய்க்கு என்னமோ எடுத்துக்கிறாங்க.
ஓ!
ஆமாங்க. பவானி சார்லேயே ஒருத்தர் வந்து மணியன்ட்டு வந்து எடுத்துக்கிறாரு இங்கேயே.
ஓ!
அவர் வலையெல்லாம் கொடுக்குறாரு உங்களுக்கு.
ஆ. ஆ.
அந்த குஞ்சு வலைங்கிறதெல்லாம் அவர் எடுத்துக்கிறாரு.
ஹோல்சேல்ல அப்படியே எடுத்துக்கிறாரு இல்லைங்களா?
வாரம் ஒருக்கா அந்த வலை கொடுத்த கடன் வந்து 1500 கழிச்சுக்குவாங்க.
ஆ. ஓ!
அந்த மாதிரி.
ஓ. சரிங்க சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க. பவானிசாகருடைய டேமுடைய விஷுவல் ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை பற்றியும் நம்ம இன்னைக்கு ஒரு தகவல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.